Welcome to Tamil கணிதன். நம்ம டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், டெட்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், நம்மளோட வீடியோஸை ரெகுலராக பாருங்கள். கண்டிப்பாக நான் முழு மதிப்பெண் எடுக்க வைக்கிறதுக்கு என்னோடய பொறுப்பு. நீங்கள் ரெகுலராக நோட்ஸ் எடுக்க பாருங்கள், சரிங்களா? நீங்கள் ரெகுலராக மட்டும் என்னோடய வீடியோஸை நீங்கள் டெய்லி நீங்கள் நோட்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக மேக்ஸில் நீங்கள் ஃபுல் மார்க் எடுக்கலாம். ஸோ அதனால் மறுபடியும் மறுபடியும் அழுத்தி நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம என்னோடய வீடியோஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், மேக்ஸே தெரியாது சார் அப்படின்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லா பேருக்குமே ஒரு ஈஸியான வகையில் நான் டீச் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர்ணும் அப்படின்னு தான் நான் என்னோடய விருப்பம். ஸோ அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களையும் ஃபாலோ பண்ணட்டும், ஓகேங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி மூணு டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். எது எது? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் டாபிக் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், then compound interest topic complete பண்ணிட்டோம், தென் பர்சன்டேஜ் டாபிக் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா டைம் அண்ட் ஒர்க் டாபிக் தான், ஓகேங்களா? சரி, ஓகே. இதில் ஒரே ஒரு சின்ன ஷார்ட்கட் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். டைம் அண்ட் ஒர்க்கில் எப்படி வேணாலும் கேட்கட்டும், ஓகேங்களா? விலகுகிறார், சேருகிறார், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வருகிறார். ஸோ இந்த மாதிரி கொஷினை எப்படி வேணாலும் கேட்கட்டும், நம்ம ஈஸியாக ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அடிச்சுட்டு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு பேசிக் கொஸ்டின் நான் எடுக்கிறேன். ஸோ ரெண்டே ரெண்டு ஸ்டெப்பு இல்லைனா மூணு ஸ்டெப்பில் நம்ம ஆன்சரை போகிற மாதிரி தான் நம்ம பண்ண போவோம்.